புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு திருடாதே படத்தோட கதை ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதே நேரத்தில் மற்ற படங்கள்ல ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால தினமும் சாயங்காலம் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் தான் கால் ஷீட் கொடுக்க முடியும் அப்படிங்கிற நிர்பந்தம். நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி படப்பிடிப்பு நடத்தணும் அப்படின்னு சொன்னால் புதுமுக கதாநாயகி தான் தேவை அப்படின்னு நினச்சாரு எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆருக்கு மூவி டெஸ்ட் ஒன்று போட்டு காட்ட விதவிதமான முகபாவத்தோட அசத்தலா நடிச்சிருந்தார் அந்த பெண். எம்ஜிஆரோட முகத்துல ஒரு பிரகாசம். யார் இந்த சுட்டி பெண், இவ்வளவு அழகா நடிச்சிருக்கிறாளே அப்படின்னு விசாரிக்கிறார் எம்ஜிஆர். இவங்க கன்னட பெண், அங்க 2 படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இயக்குனர் கே சுப்பிரமணியத்தோட பொண்ணு, பெயர் சரோஜா தேவி. இந்த பெண் மிகப்பெரிய உயரத்துக்கு போவார்னு அப்பவே ஆருடம் சொன்னார் எம்ஜிஆர். அதோடு மட்டும் இல்லாம தான் இயக்கி நடிக்கிற நாடோடி மன்னன் படத்திலையும் கதாநாயகியா உடனே புக் பண்ணார் எம்ஜிஆர். நாடோடி மன்னன்ல ஆரம்பிச்ச இந்த ஜோடி அரச கட்டளை வரை 26 படங்கள்ல தொடர்ந்தது. எத்தனையோ கதாநாயகிகள் எம்ஜிஆரோட சேர்ந்து நடிச்சிருந்தாலும் எம்ஜிஆருக்கும் சரோஜா தேவிக்கும் இருந்த கெமிஸ்ட்ரி ஒரு படி மேல். அதுக்கு படகோட்டி படத்துல வர்ற தொட்டால் பூ மலரும் பாட்டே ஒரே சாட்சி. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.